நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் எறும்பு வீட்டில் வரலாமா, எறும்பு புத்து வீட்டில் வரலாமா? எறும்பு வந்தால் அதை நாம் தள்ளும் பொழுது, அதாவது அதை வாரும் பொழுது, சில நேரம் இந்தியாவில் சீசன் மாறும் பொழுது சிறிய சிறிய பிளாக் கருப்பு எறும்புகள் முட்டையுடன் ஆயிரம் கணக்கில் இருக்கும், லட்சம் கணக்கில் இருக்கும். அது நன்மையா தீமையா? சாப்பாடுலெல்லாம் சர்க்கரையில் ஸ்வீட்டில் எல்லாமே வந்து சிவப்பு எறும்பு வருது, அது என்ன செய்யலாம்? அது நன்மையா கெடுதலா? இதை சாவடிக்கலாமா? நன்மையா கெடுதலா? என்ன கிரகத்தினால் இந்த தோஷம் உருவாகிறது? இது என்ன செய்யலாம்? சில நேரம் துணி எல்லாமே வந்துடும். நம்ம ஒரு துணி பனியன் எடுத்து போட்டால் எறும்பெல்லாம் கடிக்கும். இது என்ன செய்யறது? ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம சொன்னது சிறிய ஆண்ட், சின்னது, பெருசாக கருப்பு எறும்பும் வருது, சிவப்பும் பெருசாக வருது. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக மழை காலத்தில் ஒரு ஈசல் அப்படின்வோம், அதுவும் ஒரு எறும்பு. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சிவப்பு எறும்பு வீட்டில் வர்ற காரணங்கள் என்ன, அதிகமாக வந்தால் என்ன தோஷம், அதை கவனிக்க வேண்டும். பாருங்க, ஒரு மனிதனுக்கு கஷ்ட காலம் வரும் பொழுது கருப்பு சிவப்பு எறும்புகள் அதிகமாகும். சிவப்பு எறும்பு, ரெட் கலர் ஆண்ட் அதிகமாக கஷ்டம் வரும் பொழுது, சனி பகவானின் ஒரு மனிதனுக்கு தாக்கம் ஏற்படும் பொழுது, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அல்லது ஏழரை நாட்டு சனி வரும் பொழுது, உங்களுக்கு கோச்சார குருவும் 3, 6, 8, 12 இருக்கும் பொழுது, அல்லது உங்களுக்கு மார்காதிபதி தசை நடக்கும் பொழுது, உங்கள் வீட்டில் பல இடத்தில் எறும்பு உருவாகும். அது பங்களா இருந்தாலும் சரி, அது சின்ன குடிசை வீடாக இருந்தாலும் சரி, இந்த எறும்புகள் அதிகமாக வரும். எறும்புகள் அதிகமாக வர்றதுக்கு இந்த காரணத்தினால் நமக்கு பண சிக்கல்கள் ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு எறும்பு வரும் பொழுது பண சிக்கல் வருகிறது. குரு பகவானின் அருள் குறைகிறது. குரு பகவானின் அருள் குறைஞ்சால் இந்த எறும்பு வர நேரத்தில் கவனிங்க, உங்கள் வீட்டில் வடக்கு திசையில், இது வாஸ்துவுடைய பின் பாயிண்ட்டை கவனிங்க. என்னது? உங்கள் வீட்டின் வடக்கு திசையில் ஏதாவது ஒரு ஜீவன் செத்து இருக்கும். பல்லி, எலி. ஏனென்றால் அந்த இடத்தில் அடாஸ் இருக்கும். நம்ம கவனிக்காமல் ஒரு அல்மாரியை விட்டுருக்கோம், இல்லைன்னா பழைய பொருளுடைய குடவுனை ஸ்டாக் வச்சுருக்கோம். அந்த இடத்தில் ஏதாவது ஒரு பூச்சி செத்து போயிருக்கும். ஒரு பலி, எலி, அந்த மாதிரி கரப்பான் பூச்சி அந்த இடத்தில் செத்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டின் தென் கிழக்கு திசையில், தென் கிழக்கு திசையின் ஒரு பால்கனி, ஒரு காலியான இடத்தில் பாரமான பொருள்கள், தேவையில்லாத பொருள்கள். ஒரு சின்னதாக வீடு இருக்குன்னு நீங்களும் 1000 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா கேஸு, சிலிண்டர், நீங்கள் வீட்டில் இருக்கிற டேபிள், சேரு, இரும்பு சாமான்கள், பழைய துணிகளுடைய மூட்டைகள், இதெல்லாமே விட்டு வீட்டின் தென்கிழக்கில் இருக்கு. ஏன்னா வருமானம் வரக்கூடாது, இவன் அவஸ்தைப்படணும். அப்பொழுது அவருடைய ஜாதகத்தில் விரயஸ்தானாதிபதியான கிரகம் சூரியன் லக்னத்தில் இருப்பார். பணம் சம்பாதிப்பார், லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார். ஆனால் அந்த லட்சக்கணமே செலவாகும், தங்காது. பேலன்ஸு பார்க்கறது 10 லட்சம் சம்பாதிக்கிறார், 1 கோடி சம்பாதிக்கிறார். ஆனால் அந்த 1 கோடியே செலவு தான். பேலன்ஸ் ஒரு கிலோ தங்கம் வாங்குறாரா செய்கிறாரா அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே செலவு இருக்குது. இதுதான் ரெட் ஆண்ட், இதுதான் ரெட் ஆண்ட்டு. சிவப்பு சிறிய சிறிய இந்த பூச்சிக்கள் வீட்டில் வரும் பொழுது, எறும்பை சொல்கிறோம். பூச்சின்னு சொன்ன பெருசாக நினச்சிடாதீங்க. எறும்புகள் நம்மளை கடிக்கும். நம்ம துணியை திடீர்னு ஒரு அலமாரியிலேருந்து எடுக்கிறோம். இது ரெண்டாவது சொல்கிறேன், கவனிங்க. அதிலெல்லாம் பனியனை போடுறோம், காய வைக்கிறோம். அந்த பனியனை போடும்போது என்ன கடிக்குது கடிக்குது சொக்கா தூக்கி போடுறோம். இது என்ன காரணம்? உங்களுடைய சுக்கிரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கு. அந்த சுக்கிர தசையில் செவ்வாய் அந்தரமோ ராகு அந்தரமோ நடக்கும் பொழுது உங்களுடைய போடுற துணியில எறும்புகள் வந்து சேரும். அந்த நேரம் கணவனுக்கோ மனைவிக்கோ அஷ்டம சனி ஓடிக்கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் துணியில் எறும்புகள் கடிக்கும். இப்பொழுது கஷ்டம்லாம் ரொம்ப பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லலாம். இதெல்லாம் சாஸ்திரம் அந்த மாதிரி ராவண புராணம் சங்கீதாலெல்லாம் என்னென்னவோ எழுதியிருக்கு. அதெல்லாம் சொன்னால் 10 நாள் வரைக்கும் லைவ்லேயே சொல்லலாம். அதுக்கப்புறம் கருப்பு எறும்பு வருதுங்க வீட்டில், அது என்ன? அது லக்ஷ்மி. அது லக்ஷ்மி. அது வந்ததுன்னா கண்டிப்பாக திரும்ப உங்களுக்கு பெரிய பெரிய பண வசதியெல்லாம் திடீர்னு பணம் ஏதாவது பேர் புகழ் கூடுவாங்க, வேலையை கொடுப்பாங்க, பண வசதி வரும், வீட்டில் பணம் வரும். சின்ன சின்ன ஆண்ட், பிளாக் ஆண்ட் சொல்கிறேன், அதுலேயே பெரு பெருசாக வருது, அதெல்லாம் கடிச்சிடும், அது சொல்லலை. சாமி ரூம்லெல்லாம் பூஜையிலெல்லாம் வைக்கிறோம், அது நான் சொல்கிறேன். இது வந்தால் வீட்டில் ஏதாவது சுப காரியம் நடக்கும், பசங்களுடைய ரிசல்ட் நல்லா வரும், வீட்டில் ஏதாவது வாரிசு பிறக்கும். சீசன் மாறும் பொழுது மழையிலேருந்து வெயிலேருந்து மழை காலம், மழையிலேருந்து வெயில் காலம் ஆரம்பிக்கும் பொழுது எறும்புகள் சாதாரணமாக எல்லோர் வீட்டில் வரலாம், இது தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப அதிகமாக வரும் பொழுது தான் கவனிக்கணும். இது சிவப்பு வருது, அதுக்கும் நான் வழியும் சொல்கிறேன். இன்றைக்கி கருப்பு வரும் பொழுது பணம் வந்து சேரும், கருப்பு வரும்போது பணம் வந்து சேரும். அதனால் ஒரு டப்பாவில் பிடிச்சி வீட்டில் வைக்க முடியுமா? வைக்க முடியாது, செத்து போடும். செத்து போனால் பாவம் வந்து சேரும். நம்ம உடம்புல இருக்கிற ஜீவனும் அந்த எறும்புக்குள்ளே இருக்கிற ஜீவனும் ஒரே ஜீவன் தான்ப்பா. ஒரு மனிதனை கொலை செய்கிறதோ ஒரு எறும்பை கொலை செய்கிறதோ ஒரே பாவம் தான். என்ன செய்யலாம் ஐயா? இந்த மாதிரி அதிகமாக வருது, பணம் வருது, நல்லது, என்ன செய்யலாம் பாருங்க. கருப்பு வந்தாலும் சரி, சிவப்பு வந்தாலும் சரி, அந்த காலத்தில் வீட்டில் நமக்கு சாம்பல் இருந்தது. இப்பொழுது உங்கள் வீட்டில் ஊதுவத்தி கொளுத்திங்கன்னா அந்த சாம்பல் இருந்தால் அதை கையில் எடுத்துட்டு ஆஞ்சநேயரே நினைங்க ஃபஸ்ட்டு. இல்லைன்னு இப்படி கையில் எடுத்துட்டு ஓம் ஹனுமந்தாய நம, ஓம் ஹனுமந்தாய நம, ஓம் ஹனுமந்தாய நம, ஓம் ஹனுமந்தாய நம ஒரு 11 வாட்டி சொல்லிட்டு அந்த சாம்பலை அப்படி அந்த எறும்பு மேலே தூவி விடுங்க அப்படியே. அப்பொழுது ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, ஹே பகவானே, இந்த ஜீவன்களே அவங்க அவங்க வீட்டுக்கு அமுச்சிடுங்க அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த ஜீவன்கள் தன்னுடைய வீட்டுக்கு போய்விடும். அதாவது ஆஞ்சநேயருடைய சபதம், இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் சத்தியம் பண்ணுறேன், பொய் பேசுகிறோன்னு பண்ணுவோம். ஆனால் ஆஞ்சநேயருடைய சத்தியம், நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு அந்த சாம்பலை விட்டீங்கன்னா அது தானாகவே தன்னுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்துடும். இது அந்த காலத்துலேருந்து சாஸ்திரத்தில் எழுதிருக்கு. வயதான பாட்டிங்கெல்லாம் அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க, இதை செய்தால் மாத்திரமே அந்த எறும்புகள் போயிடும். நீங்கள் ஸ்ப்ரே எல்லாம் வாங்கி அதை சாவடிச்சா அவ்வளவே பாவம் அப்படின்னு சொல்லுவேன்.
இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அப்படியே சும்மா ஒரு 2 வாட்டி ஸ்ப்ரிங் பண்ணுங்க. அதுவும் ஆஞ்சநேயர் பேரில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்க, கண்டிப்பாக அது போய்விடும். இந்த மாதிரி செய்தால் வீட்டில் வர எறும்பு நாள் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.